பிரான்ஸ் பெர்டினாண்ட் அப்புறம் அவருடைய மனைவி சோபி ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னா கார்ல வந்து சுற்றுப்பயணம் போறாங்க. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு சேர்பிய தேசியவாதி, அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா நெடல்கோ காப்ரினோவிச் அப்படின்றதுதான். அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து இந்த காரை நோக்கி ஒரு குண்டை வீசுறாரு. அது என்ன ஆகுது, கார்ல இதாகாம காரோட பின்புறமா அது போய் அங்க இருக்கிற அதிகாரிங்க மேலையும் பொதுமக்கள் மேலையும் பட்டு காயப்படுத்திடுது. இந்த சம்பவம் நடந்து அன்னைக்கு சாயங்காலமே பாத்தீங்கன்னா இந்த காயம் பட்டவங்களை எல்லாம் பாக்குறதுக்கு திருப்பி வந்து இவங்க வராங்க. அப்படி வர்ற வழியில ஒரு ரெண்டு இதுவும் இணையக்கூடிய ஒரு சந்திப்புல கார் வந்து பாத்தீங்கன்னா தவறான பக்கமா திரும்பிருச்சு. காவ்ரிலோ பிரின்சிப் அப்படின்றவர் தற்செயலா நின்னுட்டு இருக்கிறாரு. அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இவங்களை பார்த்த உடனே இந்த வாய்ப்பை வந்து தவற விடக்கூடாது, இதை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரின்சிப் அப்படின்றவர் காருக்குள்ள வந்து துப்பாக்கி சூடு நடத்துறாரு. ஷார்ட் டிஸ்டன்ஸ்ல அவங்க மேல வந்து குண்டு பாயுது. இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவரை வந்து கைது செஞ்சு இழுத்துட்டு போறாங்க. இதுல சோபி அப்படின்றவங்க பாத்தீங்கன்னா கார்லயே இறந்துடுறாங்க. இந்த பிரான்ஸ் பெர்டினன்ட் அப்படின்றவர் பாத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சுதான் வந்து இறக்குறாரு. இந்த சுடுதல்ல தான் பாத்தீங்கன்னா இளவரசரும் அவருடைய மனைவி ரெண்டு பேரும் வந்து கொல்லப்படுறாங்க. இதுதான் வந்து முதலாம் உலகப் போர் தொடங்குறதுக்கு ஒரு நேரடி காரணமா இது வந்து அமையுது.